வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு செவ்வாய் பெயர்ச்சி. நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும், ஏன்னா நீச்சமாக இருக்கும் போது பலவிதமான பாதிப்புகளையும் கொடுத்திருப்பாரு, பலவிதமான ஒரு உயர்வுகளையும் கொடுத்திருப்பாரு இந்த செவ்வாய் பகவான். இப்போ அந்த நீச்சத்துல இருந்து வெளியில வந்து செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுதுன்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்துல பெயர்ச்சியாகி வர்றார். நல்ல ஒரு ஸ்தானம் தான். கொஞ்சம் செவ்வாய் தோஷம் டெம்பரவரியா இருக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு அந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால இந்த ராசி அன்பர்களுக்கு பெரிய அளவுக்கு அந்த எதிர்பார்த்த ஒரு திருமண உறவுகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அந்த வரன்கள்ல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹைஃபையா நீங்க எதிர்பார்க்கறத விட கொஞ்சம் அதிக அளவு கொஞ்சம் முரண்பாடா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். திருமண தடைகள்ன்றது கண்டிப்பா விலகக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் அந்த 7ஆம் பார்வையாக சமசப்தமாக உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால கண்டிப்பா திருமண முயற்சிகள்ல சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய கும்பராசி அன்பர்கள் அந்த வாழ்க்கையில வெறுத்து போய் என்ன திருமணமே வேண்டாம், என்னால இந்த திருமணத்தையே பண்ணிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் காரணம் ஏழரை சனி. ஏழரை சனி இப்போ பாத சனியா போயிட்டார், குடும்பஸ்தானத்துக்கு போயிட்டார். அதனால கொஞ்சம் அந்த குடும்ப வாழ்க்கையில வெறுப்புன்றது இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி மேகங்கள் போய்கிட்டே தான் இருக்கும், அதை நம்ம கடந்து செல்லிக்கிட்டே தான் இருக்கணும். இதுக்காக நம்ம உட்காந்து மூட் அவுட் ஆகுறதோ இல்ல நம்மளுக்கு இதனால எதுவுமே செய்ய முடியாம இருக்குமோ அப்படின்லாம் நினைக்கிறதோ தவறான விஷயங்கள். ஏன்னா கும்பராசி என்பர்கள் அதை தான் செய்வாங்க. அந்த ராசிக்கு அதிபதி சனி எப்போதுமே ஒரு டல் ஆகக்கூடிய ஒரு அன்பர்கள், எதையாவது நினைச்சு மனசை போட்டு குழப்பிப்பாங்க. இப்ப சொல்லவே வேணாம், ராகு வேற உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால அந்த செவ்வாயும் பார்க்கறதுனால எதையாவது நம்ம தவறா செஞ்சிடுவோமோ, நம்மளுடைய தன்மானத்திற்கு பங்கம் வந்துருமோ அப்படின்னு நினைச்சு மனதை போட்டு அதிகப்படியாக குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்களுடைய சில விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 60 நாட்கள் நடக்க போகுது. உங்களுடைய 10ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பகவான் பார்க்கிறார். 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் உபஜய ஸ்தானாதிபதியும் கூட அந்த செவ்வாய் பகவான். அதனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த 10ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால புதிதாக தொழில் வரவுகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். இதனால் வரைக்கும் ஒரு வேலைக்கு போயிட்டு இருந்த இந்த கும்பராசி என்பர்கள் இந்த ஏழரை சனி நம்மளை ஒரு பாடுபடுத்தாம விடாது போல இருக்கு, நம்ம இனிமே வேலைக்கே போக வேண்டாம், ஒரு புதிதாக தொழில் தொடங்குவோம் அப்படின்னு நினைச்சு சில தொழில்கள்லாம் முயற்சி செய்யக்கூடிய ஒரு நேரம். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப எளிதாக மிக விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள், தொழில் ரீதியாக கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் மிக அபரிமிதமாக இருக்கும். ஒரு இடத்துலதான் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி தேடி போவோம், அது பாத்தீங்கன்னா அப்படியே லிங்க் ஆகி கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர், இன்னொரு நபர்கிட்ட இருந்து இன்னொரு நபர், இப்படின்ற மாதிரியாக உங்க தெரிந்த நபர்கள் மூலமாக அந்த தொழில் வளர்ச்சிகள்ன்றது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு. பார்ட்னர்ஷிப் தொழில் பெரிய அளவுக்கு இந்த காலகட்டம் முரண்பாடு ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த தொழில்ல சில பின்னடைவுகள், சில ஏமாற்றங்கள், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் கோவப்பட்டு அந்த தொழில இருந்து விலகக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். சமசப்தமா பார்வையா பார்க்கிறாரே மேடம், அப்புறம் எப்படி எங்களுக்கு பார்ட்னர்ஷிப் தொழில் பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு கேக்குறீங்க அப்படின்னா, உங்களுடைய ராகுன்னு இருக்கார்ல, உங்களுடைய ராசியிலேயே ராகு இருக்கிறதுனால செவ்வாயும் ராகுவும் அப்படியே மோதிப்பாங்க, கிளாஷ் ஆயிக்கும், பயங்கரமா ஒரு சண்டையை பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதனால பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணீங்கன்னா கும்பராசி என்பவர்களுக்கு இந்த 60 நாட்கள் மோதல்கள் கண்டிப்பாக இருக்கும். அதனால பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தாதீங்க, அந்த கால அளவை தள்ளி போடுங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினைச்சு சில விஷயங்களை நீங்க பாசிங் மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்தை பார்க்கிறார் செவ்வாய் பகவான். அந்த ஏழாம் இடத்துல இருந்து இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறதுனால குடும்ப பிரிவுகள்ன்றது பெருமளவு இருக்காது. குடும்பத்துல இருக்கக்கூடிய வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அந்த சனியும் இருக்கிறதுனால செவ்வாய் சனி சேர்க்கை பெறும்போது கொஞ்சம் குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது வியாதி தொந்தரவுகளோ இல்ல கடன் தொந்தரவுகளோ அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே கடன்னால பிரச்சனையா இருக்கு அப்படின்ற பட்சத்துல அந்த கடனை அடைக்கிறதுக்கு முழு முயற்சிகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது குடும்பத்தை பிரிந்து வெளியில இருக்கிறோம், எங்களுக்கு வளர்ச்சிகள் எப்படி இருக்கும், நாங்க எப்போ குடும்பத்தோட சேருவோம் அப்படின்னா ஒரு 2-3 மாசத்துக்கு அதை பத்தி எல்லாம் எதுவும் யோசிக்காதீங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்குமே யோசிக்க கூடாது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அந்த குழப்பமான சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். அதை வெளியூர்ல இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பீங்க. கொஞ்சம் நெருங்கி போயிட்டீங்க அப்படின்னா குடும்பத்தை ரெண்டாக்காம விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மன வலிமைன்றது குறைஞ்சிக்கிட்டே வரும் இந்த ராசி என்பர்களுக்கு. அதனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலம். வெளிநாட்டுல சுயமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரம், அந்த இடத்துல போய் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். ஸ்டூடெண்ட் விசாவா இருக்கிறவங்களுக்கு மாற்று ஏற்பாடு விசா, அதாவது ஒர்க் விசா, அடுத்து பாத்தீங்கன்னா டெம்பரரி விசா, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். பெர்மனன்ட் விசாலாம் கிடைக்குமா மேடம் எங்களுக்கு இந்த காலகட்டத்துல ட்ரை பண்ணலாம்னா, அதெல்லாம் ட்ரை பண்ணி கொடுத்துட்டா ஏழரை சனிக்கு மதிப்பு இருக்காது. அதனால அதெல்லாம் கொடுக்க மாட்டாரு, அதெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி இருந்ததுன்னா கண்டிப்பா அதற்குண்டான முயற்சிகளை நீங்க எடுக்கலாம். அதை பார்த்துட்டு நீங்க அதெல்லாம் எடுத்துக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.